இந்த அன்னகர்கள் என்றால் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பைபிளில் அன்னகர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னகர்களுக்கு என்ன காரியம், இவர்களை குறித்து என்ன வேதம் சொல்லுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அன்னகர்கள் 3 வகைப்படுகிறார்கள். vedhagamam இயேசு கிறிஸ்துவே நேரடியாக சொல்றது. மத்தேயு சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல 3 வகையான அன்னகர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது அன்னகர் வகை என்னென்றால், தாயின் வயிற்றிலிருந்தே அன்னகர்களாய் பிறந்தவர் உண்டு. அதாவது இவங்களை நம்ம திருநங்கைகள் என்று சொல்லுவோம். ஒரு குரோமோசோன் ஏதோ ஒன்று அவர்களுக்கு குறைவாக இருக்கும். இது வந்து அவருடைய சரீரத்தில் உள்ளதான காரியம். நாளடைவில் அவருடைய சரீர வளர்ச்சியில் அது அவருக்கு தெரிய வரும். இது தாயின் வயிற்றிலிருந்தே அவர்கள் பிறந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது முதல் வகையான அன்னகர்கள், அதாவது திருமணத்திற்கென்று தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாதவர்கள் என்று சொல்லி அர்த்தம். ரெண்டாவது அன்னகர்கள் யார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மனிதர்களால் அன்னகர்களாக்கப்பட்டவர்களும் உண்டு அப்படின்னு இருக்கு. இந்த மனிதர்களால் அன்னகர்களாக்கப்பட்டவர்களும் உண்டு, இது எங்க வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வேதத்துல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, காயடிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காரியத்தை நிமித்தமாக அல்லது ஆதாயத்திற்காக அல்லது கட்டாயப்படுத்தி அவர்களை அன்னகர்களாக்கி மாற்றி, இது போன்ற காரியங்கள் பெரும்பாலும் வட இந்தியா பகுதியில் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கிருந்து பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் அவர்களை அன்னகர்களாக்கி அவர்களை தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துதல், அவர்களை கொண்டு போய் பிச்சை எடுக்க வைத்தல், இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்கிறவங்க அந்த மாதிரி காரியங்களை செய்வாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இது நாம் கேள்விப்படுகிற ஒரு விஷயம். வேதத்துல கூட இதுக்கு ஒரு ப்ரூஃப் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது வந்து ஒரு ஆராய்ச்சியில சொல்லப்பட்டதுதான். vedhagamத்தில் அதற்கான ஒரு சில காரியங்கள் உண்டு. உதாரணமா தானியேலை குறித்து சொல்லப்படும் பொழுது அவர் அன்னகர்களிடத்துல தலைவரிடத்துல ஒப்படைக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதாவது தானியேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல அவர் அன்னகருடைய தலைவரிடத்துல ஒப்படைக்கப்பட்டார். ஏன் அங்கே ஒப்படைக்கப்பட்டார் என்று சொன்னால், அவர் அன்னகராக்கப்பட்டார். அதாவது கொண்டு வரும்போது அவர் அழகுள்ள சௌந்தரியம் உள்ளதான நல்ல படித்த நல்ல திறமை வாய்ந்ததான ஒரு வாலிபனாகத்தான் வந்தார். ஆனால் ராஜா வீட்டில் அவர் இருக்க போறார். எங்கன்னா கொலு மண்டபத்தில் அவரை வைக்கிறாங்க. ராஜாவுடைய கொலு மண்டபங்கிறது ராஜாவுடைய அரண்மனைக்கு அடுத்து ராஜாவுக்கு மிக முக்கியமான இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அழகான வாலிபர்களை அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அரசியார் இருக்கிறதுனால தவறு எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்படி செய்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த ராஜ வம்சத்தினுடைய ஆராய்ச்சியில பார்க்கிறோம். அப்படித்தான் இவரும் ஆக்கப்பட்டார் என்று சொல்லி அதாவது வேத ஆராய்ச்சியாளர்கள் இவ்விதமாய் சொல்லுகிறார்கள். ஏன்னா அவர் ஒப்படைக்கப்பட்டது அவங்க கையில ஒப்படைக்கப்பட்டார். நீங்க கூட பாத்தீங்கன்னா காந்தாக மந்திரி வரார் இல்லையா, அவர் கூட ஒரு அன்னகர் தான். அவர் வந்து அந்த காந்தாக அந்த ஸ்திரீ அந்த ராஜகுமாரத்திக்கு அவர் வந்து மந்திரியாக இருக்கிறார். அவரும் ஒரு அன்னகராகத்தான் இருக்கிறார் அந்த இடத்துல. இது ரெண்டாவது வகையான அன்னகர்கள். மூன்றாவது வகையான அன்னகர் யார் அப்படின்னு சொன்னா, பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம். அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் தங்களை அன்னகர்களாக்கி கொண்டவர்களும் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுக்காக பரலோக ராஜ்யத்திற்காக தன்னை அவர்கள் அன்னகர்களாக்கி கொண்டார்கள் என்று சொல்கிறது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, திருமணமே செய்து கொள்ளாதபடிக்கு தேவனுக்காக தன்னை ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்யக்கூடிய, தன்னை ஒப்படைக்கக்கூடியதான ஒரு அனுபவம். இதை நம்ம சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் கன்னியாஸ்திரிகள் என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். சகோதரர்களையும் அப்படிப்பட்டவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறார்கள். ஆனால் இதற்கு வரம் இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் 10, 11 வசனங்களிலே சொல்லுகிறார். 10வது வசனத்திலே சீஷர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள், மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றார்கள். அதற்கு அவர், வரம் பெற்றவர்களை தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த வசனத்தை? விவாகம் பண்ணுவது நலமல்ல, கல்யாணம் பண்ணாமே இருந்தால் நல்லதியா அப்படிங்கிறத யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க? வரம் பெற்றவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நடைமுறையில தேவ திட்டப்படி இருக்கிற சட்டப்படி எதுன்னு கேட்டா மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல. திருமணம் செய்யணுங்கிறது பரலோகத்தினுடைய திட்டம், அப்படித்தான் மனுஷனை உண்டாக்குச்சு. ஆனால் ஒரு சிலர் வரம் பெற்றவர்கள் அப்படி இருப்பதற்கு பரலோகம் அனுமதி கொடுக்குது. உதாரணமா எல்லாருக்கும் வரம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, எல்லாரும் தீர்க்கதரிசியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், ஏன்னா அவங்க வரம் பெற்றவர்கள். ஒரு சிலர் விடுதலை ஊழியங்கள் செய்கிறார்கள், டெலிவரன்ஸ், ஏன்னா வரம் பெற்றவர்கள். அதே மாதிரி தான் இதுவும் வரம் பெற்றிருக்கணும். அந்த மாதிரி அன்னகரா வாழ்றதுக்கு கர்த்தர் அவர்களுக்கு அந்த வரத்தை கொடுத்திருந்தால் அவர்களால் வாழ முடியும். நிறைய பேர் டினாமினேஷன் சொல்லுதுன்னு சொல்லிட்டு நான் அந்த டினாமினேஷன்ல ஊழியத்துக்கு சேர்ந்துட்டேன், ஸோ நான் அப்படி அன்னகராகத்தான் இருப்பேன், ஏன்னா அந்த டினாமினேஷனுடைய சட்டம் அப்படின்னு சொல்லி சேர்ந்துட்டு பாதி காலம் கழிஞ்ச பிறகு அவர்கள் அங்கிருந்து விலகி திருமணம் செய்து கொண்டு ஊழியத்தை தொடர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வரம் பெற்றது அல்ல. டினாமினேஷன் சட்டம் போட்டு உங்களுக்கு அது வரக்கூடாது. எப்படி ஒரு வரம் கர்த்தரா உங்களுக்கு கொடுக்குறாரோ அந்த கிஃப்டை, அதே மாதிரி தான் இதுவும், இது கர்த்தரா கொடுக்கணும். அதுக்கு தான் இப்படிப்பட்டவர்களுக்கு பேர் அன்னகர்கள். ஸோ இந்த மாதிரி ஆண்டவர் அழைத்த இந்த 3 வகையான அன்னகர்கள் இருக்கிறார்கள். இதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. இன்னொன்னு இருக்கு, பரலோகத்தின் நிமித்தம் தன்னை அன்னகராக்கி கொண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இன்னொன்னு நம்ம சேர்த்துப்போம். என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சியோன் மலையில 1,44,000 பேர் புதுப்பாட்டு பாடுவாங்கன்னு இருக்கு. அந்த புதுப்பாட்டு பாடுறவங்க எல்லாருமே இந்த அன்னகர்கள் தான், திருமணம் ஆகாதவர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி அல்லங்கிறதுக்கும் நம்ம நிறைய பதில் கொடுத்துருக்குறோம். அந்த கான்செப்டே வேற. ஸோ இந்த எதுக்கு நான் சொல்றேன்னா, சில டினாமினேஷன் தன்னை 1,44,000ன்னு சொல்லிக்குது. அப்படி சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தாங்கள் திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள். திருமணம் செய்யாமல் இருக்கிறது வரம், அது கர்த்தர் கொடுக்கிறது. அந்த வரத்தில் இருக்கிறவர்கள் வேணா அந்த 1,44,000 பேர் லிஸ்ட்ல யார் வேணாலும் இருக்கலாம். அதுல அவங்க மட்டும்தான் இருப்பாங்கன்னு கிடையாது. நீங்க இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இது கர்த்தரால் அழைத்து அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த திருமணத்தை பத்தி என்னமோ பந்தங்களை பத்தியோ எந்த ஒரு தாட்டுமே இருக்காது. அவங்களுடைய தாட்டு முழுக்க பரலோகத்தை பத்தி தான் இருக்கும். ஆனா ஒரு சிலர் அன்னகர்களாக இருந்து கொண்டு தங்களுடைய சகோதர பிள்ளைகள், தங்களுடைய சகோதரிகள், தன்னுடைய அண்ணன் தம்பி எல்லாருக்கும் நல்ல வளமான வாழ்க்கை அமைச்சு கொடுத்து வீடு கட்டி கொடுத்து அப்படி இருக்கிறவங்கள நான் பார்க்குறேன். ஊழியத்தில் வர பணத்தெல்லாம் எடுத்து அவங்க செய்வாங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நமக்கு பிள்ளையா குட்டியாங்க, நாம தனித்து ஊழியம் கர்த்தருக்காக செய்கிறோம். அது அன்னகர் லிஸ்ட்ல வராது. உண்மையிலே அன்னகராக்கி கொண்டவன் பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் இந்த உலகத்தை வெறுத்து எல்லாத்தையும் வெறுத்து போறவன் தான் அப்படி வருவான். ஸோ இந்த அன்னகர்கள் என்கிறது இந்த 3 லிஸ்ட் தான் இருக்கு. முதலாவது தாயின் வயிற்றிலிருந்து. நீங்க அந்த மத்தேயு 19:12 வாசித்து பாருங்க, உங்களுக்கு அது தெளிவாக தெரியும்.